ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. கிருபாசமுத்ரம் சுமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருத்ரமனந்தரூபம் சிவசிதம்பரேஷம் ஹிருதி பாவயாமி. எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமதானந்த நடராஜ ராஜமூர்த்தியின் பரிபூர்ண அனுகிரகத்தால் வருகின்ற எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை அமாவாசை தச தீர்த்த மகோத்சவம் ஸ்ரீ சபாநாயகர் கோயில் பொது தீட்சிதர்களின் வெகு விமர்சையான ஏற்பாட்டில் நடைபெற உள்ளது. முதலாவது தீர்த்தமாக சிவகங்கை தீர்த்தம். ஹஸ்தராஜ பெருமான் நித்யோத்சவ பெருமான் சிவகங்கைக்கு எழுந்தருளி ஹஸ்தராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதன பூஜைகள் நடந்தவுடன் முதலாவது தீர்த்தமாக சிவகங்கையில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். நள்ளிரவு சிதம்பரத்திலிருந்து புறப்பட்டு கிள்ளைக்கு சென்று காலை ஆறு மணிக்கு சூரிய உதயம் ஆனதும் சமுத்திர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய குஹ்ய தீர்த்தம் இரண்டாவது தீர்த்தமாக கிள்ளையில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். மூன்றாவது தீர்த்தமாக வியாக்கிர தீர்த்தம் புலிமேடில் மத்தியந்தினேஸ்வரர் கோயில் எதிர்ப்புறத்தில் உள்ள குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். நான்காவது தீர்த்தமாக யௌவனேஸ்வர தீர்த்தம் இளமையாக்கினார் கோயில் எதிர்ப்புறத்தில் உள்ள குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். ஐந்தாவது தீர்த்தமாக அனதீஸ்வர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அனதீஸ்வரன் கோயில் உள்புறத்தில் உள்ள குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். ஆறாவது தீர்த்தமாக நாகச்சேரி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அனதீஸ்வரன் கோவில் பின்புறம் குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். ஏழாவது தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய சிங்காரத்தோப்பு பிரம்மபுரீஸ்வரர் கோயில் எதிரே உள்ள குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். எட்டாவது தீர்த்தமாக சிவப்பிரியை தீர்த்தம் தில்லையம்மன் கோயில் எதிரே உள்ள குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். ஒன்பதாவது தீர்த்தமாக அமுத தீர்த்தம் எனும் சொல்லக்கூடிய திருப்பாற்கடல் தீர்த்த குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். பத்தாவது தீர்த்தமாக பரமானந்த கூபம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமத் ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தி வீற்றிருக்கும் சபையின் கீழ்ப்புறத்தில் உள்ள கிணற்றில் பரமானந்த கூப தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும்.
அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமத் ஆனந்த நடராஜராஜமூர்த்தியின் பரிபூர்ண அனுகிரகத்தால் தச தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய பத்து தீர்த்தங்களிலும் ஜலப்புரோக்ஷணம் செய்து கொண்டு எம்பெருமானை பிரார்த்தித்து சகல சௌபாகியங்களும் பெற்று இன்புற்று வாழ பிரார்த்திக்கிறோம். இங்கனம் சிதம்பரம் ஸ்ரீ சபாநாயகர் கோவில் பொது தீட்சிதர்கள். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகின் மகிஷாः கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகாः சமஸ்தாः சுகினோ பவந்து. ஹர ஹர நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.